நல்லார் சொல் யோகாந்த பதிகள் பல கோடி, நாட்டியதோர் போதாந்த பதிகள் பல கோடி. வல்லார் சொல் கலாந்த நிலை பதிகள் பல கோடி, வல்லார் சொல் கலாந்த நிலை பதிகள் பல கோடி. வழுத்து ஒரு நாதாந்த பதிகள் பல கோடி, வழுத்து ஒரு நாதாந்த பதிகள் பல கோடி. இல்லார்ந்த வேதாந்த பதிகள் பல கோடி, இலங்குகின்ற சித்தாந்த பதிகள் பல கோடி. இல்லார்ந்த வேதாந்த பதிகள் பல கோடி, இலங்குகின்ற சித்தாந்த பதிகள் பல கோடி. எல்லாம் பேர் அருட்சோதி தனிச்செங்கோல் நடத்தும், எல்லாம் பேரருட்சோதி தனிச்செங்கோல் நடத்தும். என்னரஜே என் மாலை இனிது புனைந்தருளே, என்னரஜே என் மாலை இனிது புனைந்தருளே.